என் முதல் கேள்விக்கு வந்து நான் ஏன் பிறந்தோன்றதுக்கு வந்து அருமையாகவும் இருந்துச்சு, சூப்பர் அருமையாக ஆற்றலாக இருந்தது,
நல்லதுங்க. சரிங்க,
சிறப்பாக இருந்துச்சு ரொம்ப.
ரொம்ப நல்லது.
இப்போ ரெண்டாவது கொஸ்டின் வந்து, ஒவ்வொருவருக்கும் ஒரு பிறப்பு எடுப்பதற்கு தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் உண்டா?
சொல்லுங்க. நிச்சயம் உண்டு.
ஆ.
காரணமின்றி காரியங்கள் இல்லை. அது ஏற்கனவே சொன்ன கேள்வி பதில், அந்த கேள்வி பதில் இருக்கும் உங்களுக்கு.
ம் ம். ம் ம்.
ஒவ்வொன்றிற்குமே அழியாத ஆத்மா, நிலையான ஆத்மா தான் செய்த கர்மத்திற்கு ஏற்ப தனது புனர்ஜென்ம வாழ்க்கை தொடர தொடர தொடர, மறுபிறவி வாழ்க்கை தொடர தொடர தன் கர்மமே ஒவ்வொன்றிற்கும் ஆதாரமாக அமையுது உங்களுக்கு. அவரவர் செய்த கர்மமே, அது இப்போ அந்த காலம் சொல்லுவாங்க இல்லையா, இம்மைக்கும் மறுமைக்கும் அவரவர் செய்த கர்மமே கட்டளையிட்டல்
ம். ம்.
அப்படிங்கிறத நாம் உணரணும். தனிப்பட்ட காரணம்னா அவரவர் செய்த கர்மமே, செயலே.
ம் ம்.
நாம் என்ன செயல் செய்தோமோ அதை விதை விதைத்தவன் திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்கிறாங்கல்ல, அதே தான்.
வினையா இருப்பான்.
ஆக இந்த கர்மத்தின் விதியை சரியான போன்றிருக்க ஞானம் என்ற கண்ணாடி தேவை. ஞானம் என்ற கண்ணாடி தேவை.
என்ன?
ஞானம் என்ற கண்ணாடியில் நாம் எண்ணக்கூடிய எண்ணம் எந்த அளவிற்கு எனக்கு சுகம் தரக்கூடியது, இது நடைமுறைக்கு கொண்டு வந்தால் பிறருக்கும் என்ன கொண்டு வரும், பிறருக்கு துக்கமாக அமையுமா சுகமாக அமையுமா? அடுத்து நான் பேசக்கூடிய பேச்சு எனக்கு முதல் சுகம் தரக்கூடியதா,
ம்.
இந்த பேச்சு பிறர் மத்தியில் பேசினால் அவங்களுக்கும் அது இதமாக இருக்குமா, ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்குமா? நான் செய்யக்கூடிய செயல் நானும் நல்லா இருந்து மற்றவர்களும் பின்பற்றக்கூடிய அளவுக்கு மேன்மையானதா? ஏன்னா நல்ல கர்மங்களை தான் நல்லவர்கள் பின்பற்றுவாங்க.
ம் ம்.
புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
ஏன்னா பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனும் ஏதாவது கொள்கையில் சொல்ல பிறக்கிறாங்க. ஆனால் நாம் மேன்மையான ஜென்மம் எடுக்கணும், தனிப்பட்ட ஒரு காரணம் வேணும்னு சொன்னால் இந்த மூணையும் முதல்ல நம்ம சோதனை செய்யணும். ஞானம் என்ற கண்ணாடியை வச்சு மூணையும் சோதனை பண்ண முடியும். எண்ணம், சொல், செயல், இந்த மூன்றையும் நம்மை சார்ந்தவர்கள் எளிமையான ரீதியில் பின்பற்றக்கூடியதாக இருக்குமா இருக்குதான் சோதனை பண்ணி சோதனை பண்ணி சொல்லிட்டோம்னா அந்த நீ கேட்ட கேள்வி ஒவ்வொரு பிறவிற்கும் தனிப்பட்ட காரணங்கள் உண்டாங்கிறது. அந்த காரணங்கள் இந்த மூன்று தான். எண்ணம் மூன்று, எண்ணம், சொல், செயல்.
செயல்.
இந்த மூன்று எப்படி இருக்குன்னு சொன்னால் தன்னை சார்ந்த பிறரும் மற்றவர்களும் எளிமையான முறையில் நடைமுறையை கொண்டு வந்து அவர்களைப் போல் நாமும் முன்னேற வேண்டும் என்ற ஒரு உதாரண புருஷனாக மாற்றக்கூடியதான் இந்த தனிப்பட்ட கர்மா.
ஆ.
புரிஞ்சுட்டிங்களா? ஆக ஒவ்வொரு பிறவிக்கும் ஒரு தனிப்பட்ட காரணம் உண்டு. புரிஞ்சுட்டிங்களா?
ஓ.
நல்லது. ஓம் சாந்தி.
நன்றி.